தலைவராக எங்கள் மக்களுக்கு இதை வந்து சேர்க்க வேண்டும், எங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வியில் அக்கறை கொண்டிருப்பதாக தெரிகிறது. அதன் அடிப்படையில் நான் அவருக்கு இந்த நேரம் என்னுடைய மக்களின் சார்பில் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித்தின் பிரபஞ்சம் வேலைத்திட்டத்தின் 228வது கட்ட நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் இராமநாதனும் கலந்து கொண்டார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அவர்களினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் பிரபஞ்சம் ஸ்மார்ட் வகுப்பறைகள் திட்டத்தின் 228வது கட்டத்தின் கீழ் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கொட்டாவத்தை அமெரிக்க மிஷன் தமிழ் கலவன் பாடசாலைக்கு ஸ்மார்ட் வகுப்பறை இன்று வழங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஸ்ரீலங்கா சுதந்திரக் கட்சியின் யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் இராமநாதனும் கலந்து கொண்டு சஜித் பிரேமதாசாவின் இந்த திட்டத்தையும் வாழ்த்தியுள்ளார்.
கௌரவ எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் யாழ் மண்ணுக்கு விஜயம் செய்து குறிப்பாக என்னுடைய பிரதேசத்தைச் சேர்ந்த கொட்டாவத்தை தமிழ் மிக்ஸ் கலவன் பாடசாலைக்கு அவர்கள் ஒரு கணினிகளும் அதே நேரம் ஸ்மார்ட் போர்டு அரேஞ்ச்மெண்ட் செய்திருக்கிறார். இந்த வேலை திட்டத்தை உண்மையிலேயே நான் பாராட்டுறேன். ஏனென்றால் இன்றைக்கு எங்கட பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி என்பது மிகவும் நெருக்கமான ஒரு விடயம். அதுவும் குறிப்பாக கல்வியில் மீண்டு எழும்ப முன்னேற வேணும் என்று ஆவலாக இருக்கிற சமூகத்தின் அடிப்படையில் இந்த வேலை திட்டத்தை ஒரு தலைவராக எங்களோட மக்களுக்கு இதை வந்து சேர்க்க வேண்டும், எங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வியில் அக்கறை கொண்டிருப்பதாக தெரிகிறது. அதன் அடிப்படையில் நான் அவருக்கு இந்த நேரம் என்னுடைய மக்களின் சார்பில் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள யூடிவியின் யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பெல் ஐக்கானை அழுத்தவும்.